அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை முதன் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போதான் நான் போடுற வீடியோ எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கிய பதிவு அப்படின்னு சொல்லாங்க. இன்றைக்கி பிப்ரவரி 1ஆம் தேதியே இருக்கிறதுனால காலையிலேருந்து நான் 3 வீடியோக்கு மேலே வந்து போட்டிருப்பேன். ஏன்னா மாதத்தின் முதல் நாள் அப்படிங்கிறது ஒரு தடவை விட்டோம்னா மறுபடியும் ஒரு மாதம் வரைக்கும் காத்திருக்கணும். அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த ஒரு நாளை வந்து நம்ம தவற விடக்கூடாதுங்கிறதுக்காக தான் பூஜை அறையில் அமர்ந்து செய்யக்கூடிய வழிபாடு முறை, பூஜை இல்லாத முறைன்னு நிறைய வந்து போட்டிருந்தேன். மேலும் இன்று பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமையாக இருக்கிறதுனால லக்ஷ்மி குபேரர் பூஜை மாதத்தின் முதல் நாள் செய்வது நல்ல பலனை கொடுக்குங்கிறதுனால அதை பற்றியும் ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தேன். இதெல்லாம் பார்க்காம இருந்தீங்க அப்படின்னா பார்த்து அதன்படி செய்து பலனடையுங்க. இந்த பதிவு எதை பற்றி அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுவும் வந்து பணவரவு உண்டாவதற்கு தான். என்னடா காலையிலேருந்து பணவரவு பணவரவுன்னு சொல்கிறோமே அப்படின்னு பார்த்தா பணம் இல்லைன்னா வேற என்ன செய்ய முடியும் சொல்லுங்கள். நமக்கு இருக்கக்கூடிய பெரும்பாலான பிரச்சனைக்கு காரணமே வந்து இந்த பணம் தான். பணம் ஓரளவுக்கு தேவைக்கு அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா நம்முடைய எல்லா பிரச்சனைகளையும் வந்து நம்ம தீர்த்து கொள்ள முடியும் இல்லையா? அதுக்காக தான் பணம் சம்மந்தப்பட்ட வீடியோவே போடுறேன். மேலும் நிறைய வீடியோக்கள் போட்டால் தான் சிலரால் வந்து செலக்ட் பண்ணி செய்ய முடியும். அதாவது ஒரு சிலருக்கு ஒரு பொருட்கள் கிடைக்கும், ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா செய்வதற்கான சூழ்நிலை அமையாது. இப்போ இதெல்லாம் கணக்கு வச்சு தான் நான் நிறைய முறைகள் வந்து கொடுப்பேன். அப்போ யாருக்கு எது வந்து வசதிப்படுதோ அதை செஞ்சு அவங்க பலனடையட்டும் அப்படின்னு சொல்லிட்டு. அதான் அந்த லா ஆஃப் அட்ராக்ஷன், இந்த ஈர்ப்பு விதி, கையில் இந்த நம்பர் எழுதுங்க வரைங்கன்னு சொல்கிறேன் இல்லையா? அதெல்லாம் பார்த்திங்கன்னா நிறைய சகோதரிகளுக்கு உடனடியாகவே பலன் கிடச்சிருக்குது, அந்த அன்னைக்கே பலன் கிடச்சிருக்குது. அதெல்லாம் கூட நான் ஸ்க்ரீன்ஷாட்டில் வந்து கொடுத்துருக்கேன். அதனுடைய லிங்க் எல்லாம் கூட நான் ஷார்ட்ஸ் வீடியோவில் கொடுக்குறேன், பார்த்து அதன்படி செய்யுங்க, உடனடி பலனும் கிடைக்குது. அதுபோல் பணவரவு வருவதற்காக நம்ம எத்தனை பரிகாரம் வேணாலும் செய்யலாம், நல்ல பலன் தான் நமக்கு கிடைக்கும். சரி, இதில் எதை பற்றி சொல்கிறேன்னு சொல்கிறதுக்கு முன்னாடி யாரெல்லாம் செய்யலான்னு சொல்லிடுறேன். இது வந்து பண தேவை உள்ள எல்லாருமே வந்துட்டு செய்யலாம். ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமானாலும் செய்யலாம். பெண்கள் இதை மாதவிடாய் சமயத்தில் செய்யலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா தாராளமாக வந்துட்டு செய்யலாம். ஏன்னா நீங்கள் எந்த ஒரு பூஜையும் பண்ண தேவையில்லை, வழிபாடும் செய்ய தேவையில்லை. அதனால் தாராளமாக செய்யலாம். மேலும் ஆண்களும் இதை செய்யலாம். நான் முன்னையே சொல்லிட்டேன் இல்லையா, பணம் யாருக்கு வேணுமோ அவங்க எல்லாரும் செய்யுங்கன்னு சொல்லிட்டு. இது செய்வதற்கு சரியான நேரம் சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குரு ஓரை நேரம் அப்படிங்கிறது சிறப்பு. குரு ஓரை அப்படிங்கிறது வியாழக்கிழமைனாவே காலையில் 6 to 7, மதியம் 1 to 2, இரவு 8 to 9, இந்த 3 நேரங்களில் வரும். மேலும் 5 to 8ங்கிறது பார்த்தீங்கன்னா குபேர யோகா நேரம்னு சொல்லலாம். அந்த நேரத்துலையும் நீங்கள் இதை வந்துட்டு செய்யலாம். இப்படி நேரமெல்லாம் பார்க்க முடியாதுன்னு நினைக்கிறவங்க இரவு தூங்குவதற்குள்ளே நீங்கள் எப்போ செஞ்சீங்கனாலும் சரி, அதுவும் மாதத்தின் முதல் நாளாக இருக்கிறதுனால இன்றைக்கி செஞ்சீங்க அப்படின்னா இந்த மாதம் முழுவதுமே உங்களுக்கு பண பற்றாக்குறை அப்படின்னு ஒன்று வரவே வராது. ஏதாவது ஒரு வழியில் பணம் வந்து அதிகரிச்சுட்டே இருக்கும், பெருகிட்டே இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். இதுக்கு தேவையான பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்றே ஒன்று தான். அது நம்ம வீட்டு சமையலறையில் இருக்கக்கூடிய ஒரு பொருள் அப்படின்னே சொல்லலாம். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பட்டை. இந்த பட்டை பார்த்தீங்கன்னா சுருள் பட்டையாகவும் இருக்கலாம், சாதாரணமாக இருக்கக்கூடிய பட்டையாகவும் இருக்கலாம். இப்போ நிறைய கடைகளில் பட்டையை வந்து பவுடர் பண்ணியே விற்றுட்ருக்காங்க. நீங்கள் அந்த மாதிரி வீட்டில் வச்சுருந்தீங்கனாலும் அதையும் வந்து பயன்படுத்திக்கலாம். இருந்தாலும் ஃப்ரெஷ்ஷாக ஒரு பட்டையை நாமளே பவுடர் பண்ணி பயன்படுத்தும் போது அதனுடைய நறுமணம் வந்து ரொம்ப அதிக அளவில் இருக்கும். அதனுடைய ஃப்ராக்ரன்ஸ் பார்த்திங்கன்னா இன்னும் நல்லா இருக்கும். எந்த இடத்துல நல்லா வந்து ஒரு ஃப்ராக்ரன்ஸ் இருக்கோ, அதாவது மனம் இருக்கோ, அந்த இடத்துல மகாலட்சுமி தாயாரானவள் குடியிருப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால இந்த பட்டையை வந்து நம்ம ஃப்ரெஷ்ஷாக எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. உங்கள் வீட்டில் குளவிக்கல் வச்சுருப்பீங்க இல்லையா, பூண்டு இஞ்சியெல்லாம் தட்டுறதுக்கு, அதில் தட்டியோ இல்லை மிக்சர் ஜாரில் போட்டோ ஒரே ஒரு பட்டையை நல்லா வந்துட்டு ஒன்றா ரெண்டாக கூட நீங்கள் பவுடர் பண்ணிக்கோங்க. அதன் பிறகு உங்களுடைய லெஃப்ட் ஹேண்டு உடைய இடது கை இருக்கு இல்லையா, அந்த இடது கையில் இந்த சொல்கிற இந்த நம்பரை சிவப்பு நிறத்தில் மை வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கரை கொண்டோ இல்லை பச்சை நிறத்தில் இங்கு வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கரை கொண்டோ நீங்கள் எழுதணும். அது என்ன நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பண ஈர்ப்பை அதிகப்படுத்தி தருவதற்குண்டான ஒரு லா ஆஃப் அட்ராக்ஷன் நம்பர் அப்படின்னே சொல்லலாம். என்ன நம்பர்னு பார்த்தீங்கன்னா 1212. எதுக்காக இந்த நம்பர் இன்னைக்கு பயன்படுத்துகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு பிப்ரவரி மாதத்தின் முதல் தேதி, மாதம்னு பார்க்கும்போது 2, இப்போ நமக்கு சேர்த்து பார்க்கும்போது நமக்கு 12 அப்படின்னு வந்து கிடைக்குது. மேலும் இந்த நம்பரை எந்த நாளில் பயன்படுத்தினாலும் அற்புதமான பலன்கள் கிடைக்கும். இது குறித்து ஏற்கனவே நம்ம சேனலில் 3 மாதத்துக்கு முன்னாடியே ஒரு வீடியோ வந்து நான் போட்டிருந்தேன். பணத்தில் வந்துட்டு 1212 அப்படின்னு சொல்லி எழுதணும்னு சொல்லி போட்டிருந்தேன். அதே நம்பரை தான் இப்போ நம்ம கையில் வந்து எழுதுகிறோம். இப்போ கையில் வந்து எழுதிய பிறகு உங்களுக்கு தேவையான பணம் எவ்வளவோ அது உங்கள் கையில் கிடைச்சிட்ட மாதிரி ஒரு மகிழ்ச்சியை வந்து நீங்கள் உருவாக்கிக்கணும். அந்த பணம் கிடைச்சிச்சின்னா நீங்கள் எவ்வளவு சந்தோஷப்படுவீங்களோ அந்த மகிழ்ச்சியெல்லாம் அப்படியே மனதுக்குள்ளே கொண்டு வந்துருங்க. அதன் பிறகு நம்ம தட்டி வச்சோம் இல்லையா அந்த பட்டை பொடி, அந்த பட்டை பொடியை எடுத்து இந்த நம்பர் எழுதணும் இல்லையா, அதுக்கு மேலே வந்துட்டு நீங்கள் போட்டு விட்டுருங்க. போட்டு விட்டுட்டு நல்லா அந்த இடத்த வந்து கொஞ்சம் தேய்ங்க. அந்த பட்டை பொடி கீழே சிந்தாத மாதிரி பார்த்துக்கோங்க. நல்லா வந்துட்டு தேய்ச்சி விடுங்க. அப்போ இன்னும் வந்து இந்த மெத்தடு ஃபாஸ்ட்டாகவே ஒர்க் ஆகும். அதன் பிறகு நீங்கள் இதை அப்படியே எடுத்துகிட்டு போயிட்டு உங்கள் வீட்டில் பணம் எந்த இடத்துல வைப்பீங்களோ, அது பீரோவாக இருக்கலாம், ஹேண்ட்பேக்காக இருக்கலாம், பர்ஸாக இருக்கலாம், இல்லை ஒவ்வொருத்தவங்க பார்த்தீங்கன்னா கபோர்டில் வைப்பாங்க, செல்ஃபில் வைப்பாங்க. இது போல் உங்கள் வீட்டினுடைய அமைப்பை பொறுத்து எங்கே பணம் வச்சிருக்கிறீங்களோ அந்த இடத்துல இந்த பட்டை பொடியை நீங்கள் அப்படியே ஊதி விட்டுறணும். இப்படி ஊதும்போது நீங்கள் பணம் வைக்கும் இடம் முழுவதும் பார்த்தீங்கன்னா இந்த பட்டை பொடியினுடைய நறுமணம் வந்து பரவி இருக்கும். மேலும் இந்த மேனிஃபெஸ்டேஷன் நம்பரை வேற நம்ம பயன்படுத்தியிருக்கோம் இல்லையா, அதனால இன்னும் நமக்கு நல்லாவே வந்து ஃபாஸ்ட்டாக ஒர்க் ஆகும்.
அதனால
இப்போ ஒரே கல்ல ரெண்டு மாங்காய் அப்படின்னு சொல்கிற மாதிரி நம்ம கையிலையும் எழுதி எனர்ஜி ஏற்றிருக்கோம். மேலும் வீட்டு பீரோலையும் வந்து இந்த பட்டை பொடியை தூவி விட்டு அதன் மூலமாகவும் எனர்ஜியை ஏற்றிருக்கோம். இந்த கையில் எழுதுனதுனால உங்களுக்கு பணம் கிடைச்சாலும் சரி, இல்லை இந்த பொடியை பீரோவில் தூவி விட்டதுனால பணம் கிடைச்சாலும் சரி, எதுவாக இருந்தாலும் ப்ளஸ் பாயிண்ட் நம்மளுக்கு தானே. அதனால் வந்து தூங்குவதற்கு முன்னாடி ஒரு நிமிடம் ஒதுக்கி இந்த மெத்தடை வந்துட்டு செய்யுங்க. ஒருவேளை சூழ்நிலை காரணமாக இன்று வந்து செய்ய முடியல, இல்லை இன்னைக்கு நாங்கள் வீட்லேயே இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க உங்களுக்கு எந்த நாள் வசதிப்படுதோ, எந்த நேரம் வசதிப்படுதோ அப்போ எப்போ வேணாலும் செஞ்சுக்கலாம். இந்த லா ஆஃப் அட்ராக்ஷன் மெத்தடுக்கெல்லாம் வந்துட்டு இந்த நாளில் தான் பண்ணணும், இந்த நேரத்தில் தான் பண்ணணுன்ட்டுலாம் எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸுமே கிடையாது. ஆனால் ஒரு குறிப்பிட்ட அதிசக்தி வாய்ந்த நாளில் செய்யும்போது சீக்கிரமாக பலன் கிடைக்கும் அப்படிங்கிறதுனால தான் இந்த மாதிரி 1ஆம் தேதி செய்யுங்க, வியாழக்கிழமை செய்யுங்க அப்படின்னு எல்லாம் சொல்கிறது. இன்றைக்கி நீங்கள் ஏதாவது ஊரில் இருக்கீங்க, ஒரு ரிலேட்டிவ் வீட்டில் இருக்கீங்க அப்படின்னா அவங்கக்கிட்டே கொஞ்சம் இந்த பட்டையை கேட்டு பவுடர் பண்ணிவிட்டு ஒரு ஓரமாக உட்காந்து கையில் வந்து இந்த நம்பர் எழுதிட்டு கூட நீங்கள் அந்த பட்டையை இது மேலே தூவி விட்டு உங்களுடைய பர்ஸ் வச்சுருப்பீங்களே, அது உங்கள் கையிலே தானே வச்சுருப்பீங்க, அதனால் அந்த பர்ஸுக்குள்ளே கூட நீங்கள் அப்படியே கொட்டி வச்சிடலாம். அப்படி பண்ணிங்கனாலும் நல்ல பலன் கிடைக்கும். இந்த மாதிரி ஈர்ப்பு விதி பயிற்சி செய்யும்போது நமக்கு முக்கியமானது பார்த்திங்கன்னா நம்பிக்கை. இந்த பிரபஞ்சத்தின் மீது நம்பிக்கை வச்சு செஞ்சோம் அப்படின்னா கட்டாயம் வந்து பலன் கிடைக்கும். நிறைய எனக்கு அனுபவம் உண்டு. நான் சில விஷயங்களை நம்பாமல் செய்யும்போது எனக்கு எந்த ரிசல்ட்டுமே கிடைச்சதே இல்லை. சிலதெல்லாம் நம்பி செய்யும்போது நிஜமாவே எனக்கு நல்ல ரிசல்ட் வந்து கிடைச்சிருக்கு. உங்களுக்கு ப்ரூஃப் கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இதன் மூலமாக பலனடைஞ்ச சகோதரிகளுடைய மெசேஜ் எல்லாம் நான் ஸ்க்ரீன்ஷாட்டில் அப்படியே வந்து உங்களுக்கு கொடுத்துட்டே இருக்கிறேன். அதனாலயாவது நீங்கள் நம்பிக்கையோடு செய்யுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மற்றவங்களோட பகிர்ந்துக்கோங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.